கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் வேப்பம்பூ ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு முதல்ல தக்காளியும் பச்சை மிளகாயும் கழுவி எடுத்துக்கலாம். நான் 200 கிராம் தக்காளி, ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். தக்காளியை நல்லா நறுக்கி எடுத்துக்கலாம். பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவை நீல வாக்கில் நறுக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே நாட்டு பூண்டு ஒரு 6-7 பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். அதை நல்லா தோலை உரிச்சிட்டு கழுவிட்டு பொடியாக இது கூட சேர்த்து நறுக்கி எடுத்துக்கலாம். இது கூட ஃப்ரெஷ்ஷான வேப்பம்பூ கொழுந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், வேப்பம்பூ, ஃப்ரெஷ்ஷான வேப்பம்பூ ஒரு கொத்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான பூ கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் காஞ்ச பூ இருக்கும், அதை கூட வாங்கிக்கலாம். எந்த பாத்திரம் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். இதில் இப்போ நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட வேப்பம்பூ ஒரு கொத்து இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் நல்லா பூவை மட்டும் எடுத்துக்கோங்க. உருவி எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து சின்ன கொத்துங்க, பாருங்கள், இந்த அளவு போதும். இந்த ரசம் 4 பேருக்கு வரும். இப்போ இதோட 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா மசிச்சு விடுங்க. கையால் மசிச்சு விடுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு தக்காளி பழம் சின்னதாக நறுக்குனது, 4-5 பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை 4 சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இதை நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம கையால் மசிச்சு விட்ட வேப்பம்பூ, தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, உப்பு எல்லாம் சேர்த்து மசிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த கலவையில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 டம்ளர் தண்ணி, 200 ml டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதாவது 1/4 டம்ளர் துவரம் பருப்பு, அதை குக்கரில் வேக விட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். அதை வடிகட்டி மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை ஸ்டவ்வில் வைக்கலாம். ரசம் நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, பெருங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த தாளிப்பை நான் இந்த ரசத்தில் சேர்த்துட்றேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறி நல்லா நுரைச்சி வந்துருச்சு ரசம். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல வேப்பம்பூ வாசனையோட கசப்பே தெரியாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.